அப்பனுக்கோர் மலை உண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கோரு மலையுண்டு சபரிமலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கோரு மலையுண்டு சபரி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
அப்பனுக்கோ நதி உண்டு கங்கா நதி, மாமனுக்கோ நதி உண்டு யமுனா நதி, தம்பிக்கோரு நதி உண்டு பம்பா நதி, எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி, எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி.
அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கோரு மலையுண்டு சபரி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
அப்பனுக்கொரு மந்திரம் நமச்சிவாயா, மாமனுக்கொரு மந்திரம் நாராயணா, தம்பிக்கொரு மந்திரம் சரணம் ஐயப்பா, எங்கள் ஆறுமுகன் மந்திரமோ சரவண பாபா, எங்கள் ஆறுமுகன் மந்திரமோ சரவண பாபா.
அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கோரு மலையுண்டு சபரி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
அப்பனுக்கோர் ஆயுதம் சூலாயுதம், மாமனுக்கோர் ஆயுதம் சக்கராயுதம், தம்பிக்கொரு ஆயுதம் இல்லாயுதம், எங்கள் ஆறுமுகன் ஆயுதமோ வேலாயுதம், எங்கள் ஆறுமுகன் ஆயுதமோ வேலாயுதம்.
அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கோரு மலையுண்டு சபரி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
அப்பனுக்கோர் ஆடை புலித்தோலாம், மாமனுக்கோர் ஆடை பட்டாடையா, தம்பிக்கொரு ஆடை நீலவஸ்தரம், எங்கள் ஆறுமுகன் ஆடையோ கவிவஸ்தரம், எங்கள் ஆறுமுகன் ஆடையோ கவிவஸ்தரம்.
அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கொரு மலையுண்டு சபரிமலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
அப்பனுக்கு நோன்புண்டு சிவராத்திரி, மாமனுக்கு நோன்புண்டு ஏகாதேசி, தம்பிக்கொரு நோன்புண்டு மகஜோதி, எங்கள் ஆறுமுகன் நோன்போ பங்குனி உத்திரம், எங்கள் ஆறுமுகன் நோன்போ பங்குனி உத்திரம்.
அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கொரு மலையுண்டு சபரிமலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
அப்பனுக்கு வாகனம் கால வாகனம், மாமனுக்கு வாகனம் கள்ள வாகனம், தம்பிக்கொரு வாகனம் புலி வாகனம், எங்கள் ஆறுமுகன் வாகனமோ மயில் வாகனம், எங்கள் ஆறுமுகன் வாகனமோ மயில் வாகனம்.
அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, தம்பிக்கொரு மலையுண்டு சபரிமலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை,
எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நீங்கள் இன்னும் ரசிக்க வேண்டிய பாடல்கள் இன்னும் வரவே இல்லை. மூன்று பாடல்கள் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. கிராமிய கலை நிகழ்ந்த நமது செங்கத்துறை மாமன் அவர்களுடைய குரலிலே அற்புதமான அந்த ஆட்டத்திலே அருமையான அற்புதமான பாடல்கள் இனிமேல் தான் ஒலிக்க இருக்கின்றது. அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, என் உயிரிலே மேலான நற்பணி மன்ற தோழர்களே, இதோ நமது நஞ்சுக்குட்டி மாமன் அவர்களுடைய தலைமையிலே நமது ஊரிலே அரங்கேற்ற விழாவாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான நிகழ்ச்சி இதோ இன்னும் 5 நிமிடங்களிலே அற்புதமான பாடல்கள் வர இருக்கின்றது. பார்த்து ரசித்து கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு உங்களை எல்லாம் பேரன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பெரியோர்களே, தாய்மார்களே, எங்கள் சோமு மாமன் அவர்களுக்கும் இந்த குழுவுக்கு இதுவரை உதவி செய்த அனைவர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் பாடல்கள் வருகின்றது. அதை ரசித்துக் கொண்டு அதற்கு அடுத்தபடியாக அருமையான அற்புதமான கிராம பாடல்களை கேளுங்கள். எங்கள் செங்கத்துறை மாமன் அவர்களின் அருமையான குரலிலே அற்புதமான பாடல்களிலே தன்னால் தாளம் போட வைக்கும் சினிமா பாடல்கள் அல்ல, கிராமத்து பாடல்கள், ஒயிலாட்ட பாடல்கள், அற்புதமான அருமையான பாடல்களை நமது செங்கத்துறை மாமன் அவர்கள் இன்னும் 5 நிமிடங்களிலே பல குரலிலே பல பாடல்களை, கிராமிய பாடல்களை பாட இருக்கின்றார் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நமது ஊரிலே வள்ளி கும்மியாட்டத்தை அரங்கேற்றம் செய்த கலாக்கா அவர்களுக்கு வருக வருக என வாழ்த்துக்களை சொல்லி நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் கோயில் கமிட்டி சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். நஞ்சுக்குட்டி அம்மன் அவர்களுடைய, எங்கள் குருநாதர் அவர்கள் நஞ்சுக்குட்டி அண்ணன் அவர்களுடைய ஆசீர்வாதத்திலே நான் ஒரு பேச்சாளராக அரங்கேற்றம் செய்து இதை செய்த அதற்கு பிறகு நஞ்சுக்குட்டி அண்ணன் அவர்களிடம் அசிஸ்டண்டா இருந்தது அந்த கலாக்கா. உங்களுக்கு தெரியுமா தெரியாத? தெரியாது. கலாக்கா வந்து நஞ்சுக்குட்டி அண்ணன் அவர்களிடம் அசிஸ்டண்டாக இருந்தவர். ஆகவே ஆங்காங்க இருக்கின்ற பெரியோர்களும் தாய்மார்களும் நாங்களெல்லாம் குருநாதர்களிடம் இருந்தே வெளியே வந்தவர்கள். ஆகவே கலாக்கா அவர்களையும் அவர் வீட்டுக்காரர் அவர்களையும் அந்த குழுவை சேர்ந்த அனைவரையும் வருக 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 என வரவேற்கின்றோம். இதே போல நமது ஊரிலே வள்ளி கும்மியாட்டமும் அதே போல ஒயிலாட்டமும் மிக சிறப்பான முறையிலே அற்புதமான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஒயிலாட்டத்திலே அருமையான அற்புதமான கிராமிய பாடல்கள் இனிமேல் தான் ஒலிக்க இருக்கின்றது. பெரியோர்களே, தாய்மார்களே,
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். Kovai Pugazh Amman Kalaikuluவின் 56வது ஒயிலாட்டம் வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்ற விழா இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. அது சமயம் நமது அழைப்பினை அழைத்து அதற்கு உடன்படிந்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அனைவருக்கும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். இந்த சிறப்பான விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் நமது கலைவள்ளி கும்மி திருமதி கலையரசி அவர்களுக்கு நமது ஒயிலாட்ட குழுவின் தலைவர் தனலட்சுமி மற்றும் குழுவினர் சிறப்பு விருந்து செய்ய அழைக்கின்றோம். நீங்களும் நமது கலையரசி அக்கா நமது சங்கோதிபாளையம் கிராமத்தில் 8வது அரங்கேற்ற விழா.